இந்த உலகத்திலேயே ரொம்ப ஃப்ரீயாக கிடைக்கிறது கைத்தட்டல் தான். அது ஏன் தட்டுறோம், எதுக்கு தட்டுறோன்னு தெரியாமையே தட்டி தட்டி நாட்டை ஒரு வழி பண்ணிட்டோம். நம்ம பேருக்கெல்லாம் கையே தட்ட வேண்டாம். நம்ம ஏதாச்சும் ஒரு சின்ன அளவுக்கு சாதிச்சிருக்கோமா, அதுக்கு நம்ம முதுகை தட்டி கொடுத்தா போதும். இப்போ உண்மையாக கைத்தட்டல் யாருக்கு கொடுக்கணுன்னா என்னுடைய அருமை தம்பி செந்தமிழன் சீமானுக்கு தான். நடந்து முடிந்த தேர்தலில் நான் நன்கொடை கொடுக்க மாட்டேன், பரிசு கொடுக்க மாட்டேன், ஒன்றும் கொடுக்க மாட்டேன். தமிழ் இனத்தை காக்க, தமிழ் மானத்தை காக்க நீங்கள் ஓட்டு போட்டால் போடுங்கடா, இல்லைன்னா விடுங்கடான்னு சொல்லி நின்னான் பாரு, அவன் தமிழ். பணத்துக்கு இல்லை, பணத்தால் வெல்வதை விட குணத்தால் வெல்வது தான் சால சிறந்தது. எனக்கு ரொம்ப ஆச்சரியம். நான் இந்த பார்த்தேன். அப்புறம் நிறைய இப்போ பிட்டுகள் நியூஸுகள்லாம் வந்துட்டு இருந்தது. நிறைய எம்எல்ஏக்கள் சேஃபாக இருக்கணும், இல்லைன்னா போட்டுருவானுங்க போல், இடைத்தேர்தல்னு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. நான் நேற்று ஆர்கே செல்வமணி அவர்களுடைய ஒரு விவாதத்தில் இருக்கும்போது சொன்னேன், தம்பி அடுத்து நீ ஒரு படம் பண்ணுற அப்படின்னு. என்னென்ன என்ன ஆர்கே செல்வமணியன் இடைத்தேர்தல்னு போடு. ஓப்பனிங்கில் ஒரு எம்எல்ஏவை ஒரு பத்து பேர் துரத்தி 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 போய் போடுறாங்க. அடுத்தது இடைத்தேர்தல். டைட்டில் நல்லா இருக்குல்ல, ஓப்பனிங் நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் அந்த தொகுதி மக்கள் அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. அது இந்த கதையை தம்பி சொன்னார் நினைக்கிறேன். ஆக நல்லா யோசனை பண்ணி பார்த்தா நம்ம எங்கே நோக்கி போயிட்டுருக்கோம்னே தெரியல. ரொம்ப நம்ம இந்திய நாடு பொருளாதாரத்தில் முன்னேறி கொண்டிருக்கிறதுன்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. உலக அரங்கில் வந்து ஐந்தாவது இடத்தை பிடிக்க போகுது, நான்காவது இடத்தை பிடிக்க போகுதுன்னு சொல்கிறாங்க. நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம்னு நமக்கே தெரிய மாட்டேங்குது. நல்லா யோசனை பண்ணி பாருங்கள், நம்ம எங்கே இருக்கிறோன்னு. இருபத்தையாயிரம் ரூபா கொடுத்து ஓட்டு போடுறாங்க. இப்போ ஜனங்களோட ரொம்ப தெளிவாக இருக்காங்க. நம்ம இவ இவங்க மாற்றத்துக்கு, அதாவது அதான் சொன்னேன், செஞ்சமர்னு தலைப்பு வச்ச உடனேயே எனக்கு எங்கள் குடும்பமே கம்யூனிஸ்ட் குடும்பம். என்னுடைய வாழ்க்கை இங்கே ஆரம்பித்ததே பாலன் இல்லத்தில். அப்படி இருக்கும்போது செஞ்சமர் நான் இப்படி தலைப்பு வச்ச உடனே நான் சொன்னேன், அந்த காலத்தில் ஸ்டாலினும் லெனினும் இதெல்லாம் என்னை விட அழகாக தமிழ் தம்பி பேசுவார்.
ஒரு போரை முன்னெடுக்கணும், ஜார் மன்னர்களுக்கு எதிரான ஒரு இயக்கத்தை தொடங்கி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்து இனி பொதுவாக எல்லா மக்களுக்கும் எல்லாமும் சேர வேண்டும் என்ற போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் என்று கார்ல் மார்க்ஸ் அவர்கள் எழுதிய தத்துவத்தின் கோட்பாட்டிலே அவங்கெல்லாம் ஒரு முயற்சி பண்ணுறாங்க. அப்போ ஸ்டாலின் அவர்களும் மற்றவர்களும் உடனடியாக இந்த போராட்டத்தை துவ துவங்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜார் மன்னர்களுடைய கொடுமை தாங்க முடியாமல் சினிமா எவ்வளவு சஃபர் ஆச்சு தெரியுமா அந்த காலத்தில் ஜார் மன்னர்களால். அவங்க என்ன பண்ணாங்க, உடனே ஒரு போராட்டம் வெடிக்கணும் எல்லாரும் ஒன்று. அப்போ லெனின் ஐயா சொன்னார், இப்போ பாதி பேர்த்துக்கு சோறு கிடைக்குது, சோறு யார் யாருக்கெல்லாம் கிடைக்குதோ அவன்லாம் போராட வரமாட்டான். எனக்கு இனிமேல் சாப்பாடு கிடைக்காதுன்ற ஒரு உணர்வோடு எந்திரிச்சு நிற்கிறவன் தான் எல்லாத்துக்கும் சாப்பாடு வேணும்னு போராடுவான். அந்த சூழ்நிலை வருகிற வரையிலும் புரட்சி எடுபடாது என்று சொன்னார். ஏன் நம்ம நாட்டில் புரட்சி வரலன்றதுக்கு உதாரணம் இதுதான். ஒரு ஐம்பது சதவீத பேர் வசதியானவங்களாக இருப்பாங்க, ஒரு இருபத்தஞ்சி சதவீத பேர் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துக்கிடுவாங்க, இன்னொரு பத்து சதவீதம் பேர் அப்பப்போ காசு கொடுத்தா ஓகே இதை வச்சு பொழைச்சிக்கலான்னு நினைப்பாங்க. பத்து சதவீதம் பேர் தான் இந்த செஞ்சமருக்கு ரெடி ஆவாங்க. அந்த பத்து சதவீதத்தில் ஒருத்தன் தான் நம்ம இயக்குனர். இந்த பத்து சதவீதம் நூறு சதவீதம் ஆவதற்கு எல்லாரும் பசியா பசியோடு இருக்க வேண்டும் என்பது அவசியம் அல்ல. அறிவால் என்ன நடக்கிறது என்பது என்று சிந்தித்து தனது சிந்தனையால் அறிவால் அடுத்த கட்டத்துக்கு முன்னேற போகிறவன் தான் உண்மையான எழுச்சிமிக்க தமிழனாக இருக்க முடியும். அந்த பத்து சதவீதத்தில் ஒருவனாக இருந்து இந்த தொண்ணூறு சதவீதத்தை மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு திரைப்படத்தை நீ உருவாக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. நான் திரைப்படக் கல்லூரியிலே படித்து கொண்டிருக்கும் போதே முதன் முதலாக தோழர் தா பாண்டியன் அவர்கள் வசனத்திலே கம்யூனிஸ்ட் கட்சி இயக்கமே எடுத்த ஒரு திரைப்படத்தை நான் அசோசியேட்டாக இருந்து பணியாற்றியவன். யுவதரம் கதிலிந்தி அப்படின்ற ஒரு தெலுங்கு படம். அப்போது தோழர் காம்ரேடு சாரி தோழர் ஒருத்தர் அங்கே நடிச்சிருந்தார். அது மிகப்பெரிய வெற்றி படம் என்று அதை வந்து தமிழாக்கம் செய்து என்னை அதில் அசோசியேட்டாக நான் பணிபுரியும் வாய்ப்பு. என் முதல் படமே சிவப்பு படம் தான், தா பாண்டியன் அவர்களுடைய வசனத்தில். அப்போ கூட நான் சொன்னேன், இந்த படத்தை பார்க்கும்போது சில நிகழ்வுகள் எல்லாம் நமக்கு ஒவ்வாமையில் இருக்கிறது. ஒவ்வாமை என்பது இப்போ இன்றைக்கி நிறைய விஷயம் ஒத்து போனால் கூட நம்ம அதை வந்து நம்ம ஒத்தி வச்சிடறோம். இது நமக்கு ஒவ்வாததாக இருப்பதை கூட நாம் விலக்கி வைத்து விடுகிறோம். பாருங்கள், முந்தா நேற்று எனக்கு ஒரு நியூஸ், மூணு வீட்டில் ஒரு வீட்டுக்கு பத்தாயிரம் ரூபா கொடுத்தாங்கண்ணே, எங்கள் வீட்டில் மூணு ஓட்டு, ஒரு ஓட்டுக்கு கொடுக்கவே இல்லைண்ணே. நம்ம வருத்தமெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். எங்கே இந்த தேசம் உருப்பட போகுது? ஒரு ஓட்டுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா வரலன்றத ஒரு பெரிய விஷயமா என்கிட்ட ஃபோனில் ஒருத்தர் சொல்கிறாரு. நாமெல்லாம் போராட்ட களத்திலே இறங்கி என்ன செய்ய போகிறோம்? சீமான் நீதான்ப்பா இதை காப்பாற்றணும். என் தம்பியும் பேசிகிட்டே இருக்கிறார். நான் ரொம்ப ரசிப்பேன், நான் சீமானின் ரசிகன். கடந்த மாதம் நான் லண்டன் சென்றிருந்த போது கூட அங்கே நம் இலங்கை யாழ்ப்பாண சகோதரர்களை எல்லாம் சந்தித்தேன். ஒரு திரைப்பட இயக்குனர் என்ற முறையிலே என்னை அழைத்து எங்கள் படமெல்லாம் ஆர் வி உதயகுமார், ஐயா பாரதி ராஜா ஆகியோர் திரைப்படங்களை எல்லாம் சென்சார் பண்ணாமல் அதை அந்த இயக்க மக்களுக்காக அண்ணன் பிரபாகரன் போடச் சொன்னதாக ஒரு கதையை சொன்னார். நான் வியந்து போனேன். அங்கே என் தம்பி சீமானை அப்படித்தான் தாங்கி பிடிக்கிறார்கள். நான் மிகவும் சந்தோஷப்பட்டேன். நீங்கள் நடுத்தெருவில் நின்று தனியாளாக ஃபைட் பண்ணுறான் பாருங்க, உனக்கு ஈடு இணை எதுவுமே இல்லை. ஏன்னா ஒரு உணர்வாளனுக்கு அவன் உணர்வு தான் பெருசு. அந்த உணர்வுக்கு ஒருத்தன் எந்திரிச்சு நின்று கைத்தட்டினா போதும். நான் திருப்பி இந்த கைத்தட்டல்ன்ற ஒரு வார்த்தைக்கு சொல்கிறேன். எல்லாரும் கைத்தட்டுறது வந்து நீ ஃபாலோ பண்ணுறதா இருந்தால் கைத்தட்டணும், இல்லைன்னா கைத்தட்டக்கூடாது. யாராக இருந்தாலும், எந்த தலைவன் பேச்சுக்காக இருந்தாலும் சரி. மாறி மாறி கட்சிகள் ஆண்டு கொண்டிருக்கின்றன, மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் அடிப்படையை கஷ்டப்படுறவன் மாறவே இல்லை, அவனுக்கு எந்த மாற்றமும் வரமாட்டேங்குது.
இன்னும் இந்த ஜாதிகளை தூண்டி விட்டுட்டு சண்டைகளை போட்டு விட்டுட்டு அதிலே குளிர் காய்ந்து கொண்டிருக்கிறார்கள். என்னை கூட ஒரு ஒரு நண்பர் கேட்டார், நீங்கள் சின்ன கவுண்டர் படம் எடுத்தது தானேன்னு. அதை போட்டு என்னை போட்டு ஒரு மாதிரி யூடியூப்பில் கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்த்தேன். தம்பி சீமானுக்கு தெரியும். அதை வந்து திருமாவளவனே சொல்லியிருக்கிறார், கவுண்டர் என்பதும் தேவர் என்பதும் ஒரு ஜாதியின் பெயர் கிடையாதுன்னு. அதை படித்து பார்த்துக்க சொல்லுங்கள், அவர் பேச்சை கேட்க சொல்லுங்கள். நாவிதன் என்பதும் ஜாதி அல்ல, நாவிதன் என்பதும் ஜாதி அல்ல, வண்ணான் என்பதும் ஜாதி அல்ல. அப்படின்னா என் கசின் பிரதர்ஸ் நாலு பேர் பார்லர் வச்சுருக்கான், அவன் நாவிதனா? ஸோ இதை தூக்கி போட்டுருங்க. இந்த இளைய சமுதாயத்துக்கு நான் சொல்கிறது ஒரே ஒரு விஷயம், ஆண் ஜாதி பெண் ஜாதி தவிர எந்த ஜாதியும் கிடையாது. இன்னுமே நம்ம போயிட்டு இந்த ஜாதியை பற்றி நாலு பேர் சொல்லுவோம், அதுக்கு லைக் போடுவோம், டிஸ்லைக் போடுவோம். தப்பு தான். சின்ன கவுண்டர்னு டைட்டில் வச்சுட்டேன், ஓகே. அதில் ஒரு இடத்துலையாவது கவுண்டர் உயர்ந்த மற்றவன் தாழ்ந்தவன் சொல்லியிருக்குண்ணா கிடையாது. ஸோ இதை மாதிரி சின்ன சின்ன விஷயத்தை சென்சிட்டிவ் இஷ்யூவாக்கி அதை பெருசு பண்ணாமல் உண்மையான சென்சிட்டிவ் விஷயம் என்ன? செஞ்சமர், அதுதான் சென்சிட்டிவான விஷயம் இன்றைக்கி. யுத்தம் என்பது என்ன? இந்த யுத்தம் எதற்காக புனையப்படுகிறது, தேர்ந்தெடுக்கப்படுகிறது, எதற்காக உருவாக்கப்படுகிறது, இந்த யுத்தத்தின் காரணம் என்ன? தயவு செய்து நல்ல திரைப்படங்களை பாருங்கள். அப்படி பார்த்தாவே நல்ல தலைவர்களை நீங்கள், நல்ல தலைவர்களை பார்க்க ரொம்ப கஷ்டம்தான், இருந்தாலும் நல்ல திரைப்படங்களை பாருங்கள். இந்த செஞ்சமர் போன்ற இளைஞர்களின் கூட்டமைப்பிலே தமிம் அன்சாரி அவருடைய முயற்சிக்கு பாராட்டுகிறேன். அதற்கு தலைமையேற்று இந்த திரைப்படத்தை துவக்கி வைக்க வந்த என் அன்பு தம்பி சீமான் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறேன். நான் திரைப்படக் கல்லூரியிலிருந்து வந்த உடனே, வெளியே வந்த உடனே முதல்ல நான் அடுத்ததாக நான் வேலை செஞ்ச படம் ஊமை விழிகள். அதனுடைய இயக்குனர் திரு அரவிந்தராஜ் அவர்கள் இருக்கிறார்கள். எங்கள் ஆபாவாணனுடைய சிஷியர்கள் நாங்கள்லாம். பத்துக்கு பத்து ரூமில் இருபது பேர் படுத்து தூங்கி டிஸ்கஸ் பண்ணி எடுத்த கதை அது, எடுத்த படம் அது. பத்துக்கு பத்து ரூமில் இருபது பேர் படுத்து தூங்கணும். கால் நீட்டி படுத்தா இன்னொருத்தனுக்கு முட்டும்.
ஒரு நாளைக்கு நூறுரூவா எடுத்துகிட்டு வருவார். சேலம் கொல்லாங்குத்து தெரு அப்படின்னு ஒரு தெரு இருக்குது. அதில் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் ஆஃபீஸ்னு ஒரு சின்ன ரூமு, ஒரு ஐம்பது பெட்டி வச்சுருக்கோம். மீதி இருக்கிற இடத்துல பத்து இருபது பேர் காலை சுருக்கி வச்சு நடுவில் படுத்துக்கணும். எங்கள் தலையணையே அங்கே இருக்கிற போஸ்டர்ஸ் தான், பழைய போஸ்டர்ஸ். இப்படி தான் டிஸ்கஷன் நடந்தது. காலையில் பசிக்கும், மணி ஒன்பதே கால் ஆகிடும், இன்னும் பஸ்ஸு வரலையேன்னு. ஏன்னா அந்த பஸ்ஸில் பாவம் அவர் வீட்டில் சமைக்க சொல்லி ஒரு ஐம்பது இட்லி ஒரு பக்கெட்டில் சாம்பார் சட்னி எடுத்துகிட்டு ஆபாவண்ணன் வருவார். அந்த இட்லியில் ஐம்பது இட்லின்னா மொத்தம் இருபது பேர் இருக்கும். எப்படி கணக்கு போட்டு பாருங்கள். கரெக்டாக அளவாக பகிர்ந்து சாப்பிடுவோம். திருப்பி மத்தியான சாப்பாடெல்லாம் கிடையாது, ஈவினிங் தான். அதுக்குள்ளே ஆளுக்கு எவ்வளோ எவ்வளவு காட்சிகளை சிறப்பாக நம்ம வந்து ஸ்க்ரீன் ப்ளே பண்ணுறோமோ அவங்களுக்கு ஒரு ஸ்வீட்டு எக்ஸ்ட்ரா. இப்படியெல்லாம் போட்டி போட்டு தான் இந்த அதாவது சினிமாவில் அவ்வளோ சீக்கிரமாக ஜெயிச்சிடவே முடியாது. அதனுடைய கஷ்டங்கள் எல்லாம் இன்றைக்கி வந்து எங்களுக்கு அது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஒருத்தன் கஷ்டத்தை நினச்சி சந்தோஷப்படுறான்னா அவன் சினிமாக்காரனாக மட்டும்தான் இருக்க முடியும், வேறு எவனும் இருக்க முடியாது. சீமான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார் அவர். அரசியலை விடுங்க, என் தம்பி சீமான் எவ்வளவு அலுவலகத்துக்கு எனக்கு கூட கதை சொல்ல வந்தார் ஒரு தடவை. எவ்வளவு ஏளனங்களை சந்திச்சிருப்பான், எவ்வளவு அவமானங்களை சந்திச்சிருப்பான். பட் தான் எடுத்த முயற்சியில் நான் சொல்கிறது தான் என் கதை, அது எடுக்கிறதா இருந்தால் இல்லைன்னா வேண்டாம் போயான்னு சொல்லி தூக்கி போட்டு வந்துடுவார். அங்கேயும் அவருடைய தன்மானம்தான். ஆகவே மிகச்சிறந்தவர்களால் இங்கே துவக்கி வைக்கப்படுகிற இந்த திரைப்படம் மிகச்சிறப்பான முறையிலே வெற்றிகரமான படமாக இது அமைய வேண்டும் என்று நான் உங்கள் சார்பாக வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.